வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உளுந்தூர்பேட்டை அடுத்த சிறுபாக்கம் கிராமத்தில் வயலில் நிலக்கடலை ஆய்ந்து கொண்டிருந்த விவசாயிகள் மீது இடி மின்னல் தாக்கியதால் ஐந்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மழையால் அங்கு நிலத்தில் நிலக்கடலை ஆய்ந்து கொண்டிருந்த விவசாயிகள் அங்கிருந்து அருகே உள்ள ஒரு சிறிய மலைக்குன்று அடியில் ஐந்துக்கும் மேற்பட்டோர் ஒதுங்கி நின்றுள்ளனர். இடி மின்னல் தாக்கியதால் மிகுந்த உடல் பாதிப்படைந்து நெஞ்சுவலி மற்றும் உடல் மரத்து போன நிலையில் இருந்துள்ளனர். அப்போது ஒருவர் உடலின் வலி தாங்க முடியாமல் கத்தியதால் அக்கம் பக்கத்தினர் அந்த இடத்திற்கு ஓடி வந்து பார்த்தபோது ஐந்துக்கும் மேற்பட்டோர் இடி தாக்கியதில் படுகாயமடைந்தது தெரியவந்தது. என்று உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்துள்ளனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.